எனக்கு திருமணமாகி 3 குழந்தைகள் பிறக்கும் வரை நான் என் அம்மாவை பற்றி தவறாகவே புரிந்து கொண்டிருந்தேன். அதுவரை அவரை நான் இந்த உலகத்திலேயே இருந்த மிக கொடுமையான அம்மா என்றுதான் எண்ணிக்கொண்டிருந்தேன். ஆனால் இப்போது என் குழந்தைகளை நான் வளர்க்க முற்படும் போதுதான் தெரிகிறது என் அம்மா எவ்வளவு உயர்ந்த உள்ளம் கொண்டிருந்தார் என்பது என்றுதான் சொல்ல வேண்டும். எங்கள் அப்பா எங்களை எல்லாம் தவிக்க விட்டுவிட்டு சிறு வயதிலேயே இறந்து போன போது குடும்பத்தின் முழு சுமையையும் என் அம்மாதான் தன் தோளில் தூக்கி போட்டு கொண்டார் என்று தான் சொல்ல வேண்டும். நாங்கள் மொத்தமாக 5 பிள்ளைகள், 3 பெண்கள், 2 ஆண்கள். எனது அப்பா ஒரு தமிழ் வாத்தியாராக இருந்த ஒரு சிறந்த ஆசான், தர்மவான், பண்பாளர் என்று பேரும் புகழையும் சம்பாதித்திருந்தாரே அன்றி எங்களுக்கென எந்த சொத்தையும் விட்டு செல்லவில்லை. அவர் இறந்ததும் எங்களுக்கு இருந்த சொற்ப வருமானமும் இல்லாமல் போய் மேலும் மேலும் வறுமையில் தள்ளப்பட்டோம். என் அம்மா தாதியார் பயிற்சி நெறி பயின்றிருந்ததால் முதியோர் பராமரிப்பு மற்றும் பிள்ளைகள் பராமரிப்பு போன்றவற்றில் ஈடுபட்டு கடுமையாக உழைத்து எங்களை வளர்ப்பதற்கான போதுமான வருமானத்தை பெற்றுக்கொண்டார். அதனால் எங்களை வளர்ப்பதில் மிக கண்டிப்புடன் இருந்தார் என்று தான் சொல்ல வேண்டும். மற்ற பிள்ளைகள் ஐஸ்கிரீமும் சாக்லேட்டும் கேட்டு வாங்கி தின்றபோது எங்கள் வாய்களில் கடலை கொட்டைகளையும் தானிய உருண்டைகளையுமே அள்ளி திணித்தார். அவற்றில் கூட இனிப்பு குறைவாகவே போடப்பட்டிருக்கும். எல்லா பிள்ளைகளும் கொக்கோ கோலா, ஃபேண்டா, மிரிண்டா என்று குலுக்கி குலுக்கி நுரை பொங்க குடித்த போது அவையெல்லாம் நஞ்சு என்று ஒதுக்கி தள்ளிவிட்டு எங்களுக்கு மட்டும் பசும்பாலை கெட்டியாக காய்ச்சி குடி குடி என்று குத்தாமல் குத்துவார். இது எனக்கு மட்டுமல்ல, என் தம்பி தங்கச்சிகளுக்கும் அப்படிதான் என்று தான் சொல்ல வேண்டும். எங்கள் அம்மா நாங்கள் எங்கு போனாலும் அதனை அவதானித்து எங்கள் நடமாட்டங்களை அவர் கண்ணுக்குள்ளேயே வைத்திருப்பார். எங்களை அவர் சங்கிலி போட்டு கட்டி வைத்திருக்கிறார் போலவே நாங்கள் உணர்ந்தோம் என்று தான் சொல்ல வேண்டும். நாங்கள் 1 மணி நேரத்துக்கு வெளியே நண்பர்களை பார்க்க போய்விட்டு வருகிறோம் என்றால் அது கட்டாயம் 1 மணி நேரமாக மட்டுமே இருக்க வேண்டும் என்று தான் சொல்ல வேண்டும். 1 மணி நேரம் முடிந்து 1 நிமிடம் தாண்டினால் கூட அதற்கு பதில் சொல்லியே ஆக வேண்டும். நாங்கள் எப்போதும் அம்மாவுக்கு பிடித்ததை மட்டுமே செய்தோமே அன்றி ஒருபோதும் எங்களுக்கு பிடிக்காததை செய்ய முடிந்ததில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். நாங்கள் ஏதும் தவறு செய்தால் முதுகு தோலை உரித்து உப்பு கண்டம் போட்டு விடுவேன் என்று மிரட்டுவார். அப்பா இறந்த பின்னர் அவர் இடுப்புக்கு கட்ட பயன்படுத்திய ஒரு தடித்த தோளாலான இடுப்பு பட்டியை உருண்டையாக சுருட்டி முன்னறையில் கதவுக்கு பக்கத்தில் ஒரு ஆணி அடித்து எங்கள் கண்களில் படும்படி வைத்திருந்தார். அதை எடுத்து எங்கள் முதுகில் அடித்தால் எங்கள் முதுகு தோல் உரிந்துவிடும் என்ற பயம் எப்போதும் எங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும்.
ஆனால் நல்ல வேளையாக அதனை பயன்படுத்தும் சந்தர்ப்பத்தை அவருக்கு நாங்கள் வழங்கவே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். நாங்கள் ஒவ்வொரு நாளும் குளித்து முகம் கை கால் கழுவி சுத்தமாக இருக்க வேண்டும் என்பதிலும் சுத்தமான சலவை செய்த ஆடை அணிகள் அணிய வேண்டும் என்பதிலும் கண்டிப்பாக இருந்தார். அவருக்கு தையற்கலை தெரிந்திருந்ததால் அவர் தைத்த துணிகளையே நாங்கள் எப்போதும் அணிந்தோம் என்றுதான் சொல்ல வேண்டும். அதனால் நாங்கள் விதவிதமாக அணிய முடியவில்லையே என்ற ஆசையை அடக்கிக் கொள்ள வேண்டியிருந்தது. அவர் தன் வருமானத்தை மிச்சம் பிடித்து மிகச் சிக்கனமாக வாழ வேண்டியிருந்ததாலேயே அப்படி செய்தார் என்பது எங்களுக்கு விவரம் தெரிய வந்த பிறகுதான் புரிந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். நாங்கள் இரவு சரியாக 8 மணிக்கெல்லாம் நித்திரைக்கு சென்றுவிட வேண்டும் என்றும் காலையில் 6 மணிக்கு எழுந்துவிட வேண்டும் என்றும் சட்டம் விதிக்கப்பட்டு இருந்தது. நாங்கள் பாடசாலைக்கு செல்லாத சனி ஞாயிறு நாட்களிலும் கூட இந்த சட்டம் அமலில் இருந்தது. லீவு நாட்களில் மற்ற பிள்ளைகள் 10-11 மணி வரைக்கும் கூட நித்திரை கொள்கிறார்களே, எம்மால் அப்படி செய்ய முடிவதில்லையே என்ற ஏக்கம் நீண்ட நாட்கள் வரை எங்கள் மனதில் இருந்தது. அதே போல எங்களை வேலை வெட்டி இல்லாமல் சும்மா இருக்கவும் அனுமதிக்க மாட்டார். நாங்களே எங்கள் அழுக்கடைந்த உடுப்புகளை கழுவி துவைத்து ஸ்திரிகை செய்ய வேண்டும். படுக்கை விரிக்கவும் மடிக்கவும் வேண்டும். பண்டம் பாத்திரங்களை கழுவ வேண்டும். வீட்டை கூட்டி அந்தந்த பொருட்களை அந்தந்த இடத்தில் வைக்க வேண்டும். சமைக்கும் போது உதவ வேண்டும். இப்படி வீட்டு காரியங்களை செய்ய பழக்கப்பட்டோம் என்றுதான் சொல்ல வேண்டும். நாங்கள் எந்த காரணத்தை முன்னிட்டும் உயிர் போகிற காரியம் என்றாலும் கூட பொய் பேசக்கூடாது என்பதில் அம்மா மிக தீவிரமாக கவனம் செலுத்தினார் என்றுதான் சொல்ல வேண்டும். எங்கள் பாடசாலை பிள்ளைகள் எத்தனையோ முறை காய்ச்சல், தலைவலி என்று பொய் கூறி பாடசாலைக்கு போகாமல் கட்டடித்து உள்ளார்கள் என்பது எமக்கு தெரியாததல்ல. ஆனால் நாங்கள் எங்கள் வாழ்நாளில் ஒரு தடவை கூட அப்படி சொல்லி பாடசாலைக்கு போகாமல் இருந்ததே இல்லை. இதனை எங்கள் மனதில் அழுத்தி பதிய வைப்பதற்காக நான் சொல்வதெல்லாம் உண்மை, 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 உண்மையை தவிர வேறு ஒன்றுமில்லை என்று எங்கள் கைகளில் சத்தியம் செய்து வாங்கி கொண்டார். எங்களுக்கும் அத்தகைய இக்கட்டான தருணங்கள் வந்தபோதெல்லாம் இந்த சத்தியம் நினைவுக்கு வந்து அதனை மீற முடியாமல் தடுத்துவிடும் என்றுதான் சொல்ல வேண்டும். அம்மா அவர் பிள்ளைகளுக்கான 5 பேர்களிடத்தும் அளவற்ற அக்கறை கொண்டிருந்தாலும் தனது 3 பெண் பிள்ளைகளின் பாதுகாப்பில் கண்ணும் கருத்துமாக இருந்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். தாங்கள் யாருடன் பழகுகிறோம், எங்கள் நண்பர்கள் யார், எங்கெல்லாம் போய் வருகின்றோம் என்பதை எல்லாம் விசாரித்து அறிந்து வைத்திருந்தார். நாங்கள் பருவ வயதை அடைந்த போது இந்த அக்கறை மேலும் அதிகரித்தது என்றுதான் சொல்ல வேண்டும். பாடசாலைகளிலும் கல்லூரிகளிலும் நாங்கள் முதல் மாணவராக இருக்கும்படி பார்த்து கொண்டார். படிப்பில் மாத்திரமன்றி விளையாட்டு, நீச்சல், ஓவியம், பிற மொழிகள் கற்றல் என்பவற்றிலும் ஊக்கமளித்தார். இன்று நாங்கள் காலடி எடுத்து வைத்த ஒவ்வொரு துறையிலும் உச்சாணி கொம்பு வரை வளர்ந்திருக்கிறோம் என்றால் அது அம்மாவின் தூர தரிசனம்தான். அம்மா எங்கள் ஐவருக்கும் திருமணம் முடித்துவிட்டுதான் தான் கண்மூட வேண்டுமென்று பிரார்த்திப்பார். அவரது பிரார்த்தனை வீண் போகவே இல்லை. அவர் தனது பேர பிள்ளைகளை தன் மடியில் போட்டு கொஞ்சி மகிழ்ந்திருந்த ஒரு மாலை வேளையில்தான் அவர் உயிர் அவரை விட்டு பிரிந்து போனது. எங்களுக்கு கிடைத்த அம்மா போல் எல்லோருக்கும் வந்து வாய்த்தால் இந்த உலகம் எவ்வளவு உயர்ந்ததாக இருந்திருக்கும் என்றாள் என்றான்.